வணக்கம், இது tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழின படுகொலையின் பதினாறாம் ஆண்டு நினைவேந்தல் நாள் இன்று. முள்ளிவாய்க்காலில் உயிர் நீத்த உறவுகளுக்கு ரவிகரன் நந்திக்கடலில் அஞ்சலி. உயிரிழந்த உறவுகளை நினைவேந்த தயார் நிலையில் முள்ளிவாய்க்கால் மண். பிரிட்டனில் சவுத் எண்டில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு. தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக இருபத்தி இரண்டு குற்றச்சாட்டுகள் நாளை விசாரணை. எட்டு மாதங்களுக்குள் தலைகீழாக மாறிய அனுர அரசின் நிலை. ரணிலுடன் இணையுமா மொட்டு நாமல தரப்பின் நிலைப்பாடு வெளியானது. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் குறித்து தமிழர் மரபுரிமை பேரவையின் இணைத் தலைவர் அழைப்பு. திடீரென வீசிய மின் சூறாவளி.
தொடர்பான விரிவான செய்திகள்.
முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலையின் பதினாறாம் ஆண்டு நினைவு நாள் இன்றாகும். அந்த வகையில் முள்ளிவாய்க்காலில் உயிர் நீத்த உறவுகளுக்கு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் இன்று நந்திக்கடலில் மலர் தூவி அஞ்சலி செலுத்தியுள்ளார். குறிப்பாக நந்திக்கடலில் மலர் தூவி சுடரேற்றி உணர்வுபூர்வமாக அஞ்சலி செலுத்தப்பட்டது. எங்கள் பெருமைமிகு வரலாற்றின் சோகமான இறுதி காட்சிகள் மௌனமான சாட்சியே இந்த நந்திக்கடல். ஏராளமான எங்கள் உறவுகளின் கண்ணீரும் செந்நீரும் கலந்துள்ள இந்த நந்திக்கடலனை வணங்கி உயிர்நீத்த எங்கள் உறவுகளுக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தியதாக அவர் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து வற்றாப்பளை கன்னியம்மன் ஆலயத்தில் உயிரிழந்தவர்களின் ஆத்ம சாந்தி வேண்டி பிரார்த்தனையும் மேற்கொள்ளப்பட்டது. மேலும் இந்த அஞ்சலி நிகழ்வுகளில் உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தலில் கரைத்துறைப்பற்று பிரதேச சபையில் இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பாக போட்டியிட்டு வெற்றியீட்டியவரான ரத்தினம் ஜெகதீசனும் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தமிழின படுகொலையின் பதினாறாம் ஆண்டு நினைவேந்தலுக்குரிய ஏற்பாடுகள் அனைத்தும் பூர்த்தி அடைந்த நிலையில் முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் இறந்த உறவுகளுக்கு அஞ்சலி செய்வதற்காக எழுச்சி பெற்றுள்ளது. முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் பொதுமக்கள் அனைவரும் கொல்லப்பட்ட உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்த அனைத்து ஏற்பாடுகளும் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளன. ஆத்மசாந்தி பிரார்த்தனையை அடுத்து நினைவு முற்றத்தில் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இங்கிலாந்தின் சவுத் எண்டில் வசிக்கும் நூற்றுக்கும் மேற்பட்ட தமிழர்கள் முள்ளிவாய்க்கால் இன அழிப்பின் பதினாறாவது வருடத்தை நினைவு கூர்ந்துள்ளனர். நேற்று மாலை கரையோரம் கூடிய மக்கள் பதினாறு வருடங்களுக்கு முன்னர் முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையில் அழிக்கப்பட்ட தம் உறவுகளை நினைவு கூர்ந்துள்ளனர். ஜுபரீஸ்ட் கடற்கரையோரத்தில் இடம்பெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் தமிழ் மக்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். நினைவுரைகளும் நிகழ்த்தப்பட்டன. இதன் பின்னர் நூற்றுக்கணக்காக மிதக்கும் விளக்குகள் கடலில் விடப்பட்டுள்ளன. நினைவேந்தல் நிகழ்வின் போது முள்ளிவாய்க்கால் கஞ்சியும் பரிமாறப்பட்டது. பதவி இடைநீக்கம் செய்யப்பட்ட காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தனது பதவியின் தவறான நடத்தை மற்றும் அதிகார துஷ்பிரயோகம் தொடர்பில் இருபத்தி இரண்டு குற்றச்சாட்டுகளுக்குள்ளாக்கியுள்ளார். இந்த நிலையில் குறித்த குற்றச்சாட்டுகளை விசாரிக்க நியமிக்கப்பட்ட குழுவின் முன்னிலையில் நாளைய தினம் அவர் பிரசன்னமாகும் போது இந்த இருபத்தி இரண்டு குற்றச்சாட்டுகள் அடங்கிய குற்றப்பத்திரிகை அவருக்கு கையளிக்கப்பட உள்ளது. தென்னக்கோன் நாளை பிற்பகல் இரண்டு மணிக்கு குழுவின் முன்னிலையில் பிரசன்னமாகும் என அழைக்கப்பட்டுள்ளார். இந்த குழு நாடாளுமன்றத்தின் குழு அறை எட்டில் கூடவுள்ளது. தென்னக்கோனுக்கு குற்றப்பத்திரிகை கையளிக்கப்பட்ட பின்னர் அவர் பதிலளிப்பதற்காக நேரம் வழங்கப்படவுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளின்படி தற்போதைய அரசாங்கத்தின் வாக்காளர் தளமான தேசிய மக்கள் சக்தி இயக்கம் எட்டு மாதங்கள் கடப்பதற்கு முன்பே முற்றிலுமாக சரிவடைந்து விட்டதாக பிவித்துருகெல உரிமைய தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்மன்பில தெரிவித்தார். கோட்டையில் உள்ள கட்சியின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். அரசாங்கம் தனது முதல் நியாயமான ஜனாதிபதியின் செயலாளர் நியமித்த தருணத்திலிருந்தே தவறான பாதையில் செல்ல தொடங்கியது. அரசாங்கம் அமைக்கப்பட்டு ஒரு வாரம் முடிவதற்கு முன்பே அரசாங்கத்தின் மூன்றாவது நியாயமானது பொது பாதுகாப்பு செயலாளர் நியமனம் குறித்து நாங்கள் விமர்சனங்களை எழுப்பியுள்ளோம். தவறான நடவடிக்கை எடுக்கும் ஒவ்வொரு முறையும் அதை சுட்டிக்காட்ட நாம் நடவடிக்கை எடுத்துள்ளோம். நாட்டையும் அரசாங்கத்தையும் ஒரே நேரத்தில் ஊழல் செய்ய அனுமதிக்க முடியாது. அரசாங்கம் பணிவாக இருந்தால் அவர்கள் தங்கள் தவறுகளை திருத்திக் கொண்டு முன்னேற வாய்ப்பு உள்ளது. ஆனால் அரசாங்கம் ஆணவமாக இருந்தால் தவறுகளை பாதுகாப்பதன் மூலம் அரசாங்கத்தை அழிக்க முடியும் என தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது குறித்து நீண்ட பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வருகின்றோம். சபைகளை அமைப்பதற்கான வழிமுறைகளை ஒவ்வொரு சபைகளிலும் பெரும்பான்மையை பெற்றுக் கொண்டுள்ள தரப்பினரை அடிப்படையாக கொண்டு ஆட்சி அமைக்கப்பட வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். எதிர்க்கட்சிகள் பெரும்பான்மையை கொண்டுள்ள சபைகளில் அவற்றின் உறுப்பினர்களை பதவிகளுக்கு நியமிக்க ஆதரவளிக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பயத்தால் நாம் அரசியல் தீர்மானங்களை எடுப்பதில்லை. அதனை ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க அறிவார். இரண்டாயிரத்தி ஐந்தில் அவர் தனது தந்தையுடன் பணியாற்றியிருக்கிறார். மஹிந்த ராஜபக்சேவை பற்றி அவர் அறிவார். நான் அவருடைய புதல்வன். எனவே ஜனாதிபதியோ அல்லது ஜேவிபியோ எம்மை அச்சுறுத்தி அரசியல் தீர்மானம் ஒன்று எடுக்க வைக்க முடியும் என்று நினைத்தால் அதற்கு நாம் தயாராக இல்லை. நாம் மக்கள் ஆணைக்கு மதிப்பளிக்கின்றோம். அதனை விடுத்து பொய் சாட்சிகளை உருவாக்கி எம்மை பழிவாங்க எண்ணினால் அதனை எதிர்கொள்ளவும் நாம் தயாராக இருக்கின்றோம். நல்லாட்சி அரசியலும் நமக்கு எதிராக இவ்வாறு பல செயற்பாடுகள் இடம்பெற்றன. எனவே அனுரவின் அச்சுறுத்தலுக்கு நான் அஞ்சவில்லை. உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது குறித்து நீண்ட பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வருகின்றோம். கட்சிகளில் செயலாளர்களுடன் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதற்கு அரசியல் குழு கூட்டத்தில் குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டுள்ளது. அதுக்கமைய சில பிரதான கட்சிகளுடன் சந்திப்புகள் இடம்பெறுகின்றன. உள்ளூராட்சி சபைகளுக்கென சட்டம் ஒன்று காணப்படுகிறது. அவற்றின் சபைகளை அமைப்பதற்கான வழிமுறை ஒன்றும் பின்பற்றப்படுகின்றது. அதற்கமைய ஒவ்வொரு சபைகளிலும் பெரும்பான்மையை பெற்றுக்கொள்ள தரப்பினரை அடிப்படையாக கொண்டு ஆட்சி அமைப்பது குறித்த தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டுமென்றார். எமக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுக்கவும் அநீதிகளுக்கு நீதி வேண்டியும் மே பதினெட்டாம் நாளில் அணிதிரள் அழைத்து நிற்கின்றோம் என முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் குழுவின் வடக்கு கிழக்கு பொதுக்கட்டமைப்பின் இணைத் தலைவர் அர்ப்பணி சின்னத்துறை லியோ ஆம்ஸ்ட்ராங் தெரிவித்தார். முள்ளிவாய்க்கால் நினைவிடத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு குறிப்பிட்டார். முள்ளிவாய்க்கால் மண்ணில் படுகொலை செய்யப்பட்ட மக்களை நினைவு கூறுகின்ற பதினாறாம் ஆண்டு நினைவேந்தலே உங்களுக்கு அன்போடு அழைத்து நிற்கின்றோம். தமிழின படுகொலையின் நாளாகிய மே பதினெட்டு தினத்தில் நாம் அனைவரும் அணிதிரள ஒன்று கூடி எமக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கவும் அந்த அநீதிக்கு நீதி வேண்டிய மே பதினெட்டாம் நாள் இந்த திரளிலே ஒன்று கூட அழைத்து நிற்கின்றோம்.
இன்றைய தினம் காலை பத்து பதினைந்து மணிக்கு கொள்கை பிரகடனம் வாசிக்கப்படும். பத்து இருபத்தொன்பதுக்கு நினைவொலிக்கு நினைவொலி ஏற்றப்படும். பத்து முப்பதுக்கு அகவணக்கமும் அதனைத் தொடர்ந்து பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு சமநேரத்தில் ஒற்றை சுடரொளி ஏற்றப்படும். இறுதியில் மலர் வணக்கம் செலுத்தப்படும். அனைவரும் வருகை தந்து நம் இனத்துக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக நாமும் குரல் கொடுப்போம். கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட மக்களை நினைவு கூர்வோம். நாம் அழிக்கப்பட்டோம் என்கின்ற அந்த விடயத்தை சர்வதேசம் வரை உரைத்துச் சொல்ல இணைந்து கொள்வோம் என தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்டம் படுவாங்கரை பெரு நிலப்பரப்புக்குட்பட்ட போர்தீவு பற்று பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் நேற்று தினம் திடீரென வீசிய மினி சூறாவளியினால் அப்பகுதிகளில் வீடுகள் சில சேதமடைந்துள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர்.
இத்துடன் tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.